தமிழ்நாடு எலக்ட்ரிஷியன் மற்றும் பிளம்பர் நண்பர்கள் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா. விழுப்புரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு எலக்ட்ரிஷியன் மற்றும் பிளம்பர் நண்பர்கள் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை ஜெயக்குமார் லட்சுமணன் தலைமையில் ரட்சகர் ராஜேஷ் ரஞ்சித் சந்தோஷ் குமார் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சியை ஏஎஸ்ஜி குரூப் நிறுவனர் கோபி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சுரேஷ் வரவேற்புரையாற்றினார். கல்யாணசுந்தரம் நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கோரிக்கைகள் தமிழக அரசிடம் டிஎன்இபிஎன்னின் கோரிக்கைகள் உடல் உழைப்பு தொழிலாளர்கள் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்குதல், அனைத்து தோழர்களுக்கும் விபத்து காப்பீடு செய்து கொடுத்தல், நலிந்த தோழர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குதல், தொழில் சம்பந்தமான உபகரணங்கள் வழங்குவதற்கு மானிய விலையில் கடன் உதவி வேண்டுதல், நல வாரியத்தில் உள்ள தொழிலாளர்களுக்கு வீடு கட்டுவதற்கும் நிதி உதவி அளித்தல் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வைத்துள்ளனர்.
அந்த இப்போ இன்சூரன்ஸ் பத்தி அண்ணன் பேசினார்ல, அந்த இன்சூரன்ஸை தயவு செஞ்சு எல்லாரும் போடுங்க. இப்போ நம்ம சந்தோஷ் சார் சொன்ன மாதிரி அந்த பிரதம மந்திரி ஏதோ சொன்னாங்க பாருங்க, அதே ட்ரை பண்ணுங்க. அதெல்லாம் வச்சிருக்காரு. அந்த மாதிரி கூட இன்சூரன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்க. முழுக்க முழுக்க இன்சூரன்ஸை கண்டிப்பா போடுங்க. அந்த.